சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் அள்ளிமின் முல்லை அந்தர் அமர்நீதிக்கு அடியேன் அப்படின்னு வந்து இவருடைய வரலாறை வந்து பதிவு செய்கிறார். இந்த அமர்நீதி நாயனார் யார் அப்படின்னா, வணிகர் குலத்தில் பிறந்து மிகப்பெரிய செல்வந்தராக விளங்கியவர். இவர் இந்த செல்வங்களை எல்லாம் எதற்கு செலவிடுறாருன்னா, இவர் செய்யக்கூடிய சிவ கைங்கரியங்களுக்கு செலவிடுறார். இவர் தன்னுடைய செல்வங்களை எல்லாம் என்ன பண்றாருன்னா, சிவனடியார்களுக்கும் சிவவேடம் தாங்கியவர்களுக்கும் தொண்டு செய்யும் மூலமாக இவர் வந்து இந்த இன்பத்தையும் சிவத்தை அடையக்கூடிய வழியாகவும் இவர் வந்து அதை நினைக்கிறார். இவர் வணிகர் மரபில் தோன்றியதனால இவர் பல நாடுகளுக்கு சென்று பல நாடுகள் மூலமாக கிடைக்கக்கூடிய வருவாயெல்லாம் கொண்டு வந்து இவருடைய ஊரில் சேர்த்துறாரு. இவர் வந்து ஒரு துணி வியாபாரியும் கூட. இவர் என்ன பண்ணுறாருன்னா, அடியவர்களுக்கு உணவு கொடுத்தல், உணவு கொடுத்து அவருக்கு வந்து அடைக்கலம் கொடுத்தல், அடைக்கலம் கொடுத்த பிறகு அவருக்கு உடுத்த உடை கொடுத்தல், இந்த மூன்று வேலைகளையும் இவர் வந்து செஞ்சுட்டு வர்றார். இப்படியே நாள்கள் வந்து கழிந்துக்கிட்டே இருக்குது. இப்போது பொதுவாக ஒரு நாயன்மார் வந்து இந்த மாதிரியான சிவ தொண்டுகளை எல்லாம் செய்கிறார் அப்படிங்கிற விஷயம் வந்து இந்த உலகுக்கு உணர்த்த வேண்டும். அதுதான் சிவபெருமானுடைய ஆசை.